அதற்கு முன்னால் தமிழ் வணக்கம். ஞானப்பால் உண்டதோர் கானசம்பந்தனின் நாவினில் நடமாடினாய், நமனுக்கும் அஞ்சாத நாவரசர் கவிதையில் நலமான ஒளி சூடினாய். ஞானப்பால் உண்டதோர் கானசம்பந்தனின் நாவினில் நடமாடினாய், நமனுக்கும் அஞ்சாத நாவரசர் கவிதையில் நலமான ஒளி சூடினாய். ஊனக்கண் மூடிடும் சித்தர்கள் இதழ்களில் உருவான திருவாகினாய். உயர்வான தமிழே நீ ஆழ்வார்கள் அமுதாகி உயிருக்கு விருந்தாகினாய். தானத்த தனதான தாளத்தில் அருணகிரி திருநாவில் விளையாடினாய். சென்னிகுளம் ரெட்டியார் தன்னழகு சிந்திலே சுகமாக அசைந்தாடினாய். வானத்தின் அமுதாக தானான தமிழே என் வாழ்வோடு நன்மை தருக. இங்கு சொல்லும்படி வைத்த கவி தள்ளுபடி ஆகாமல் வெல்லும்படி காவல் தருக. மூப்பெரும் வகையினில் யாப்பியல் நெறியை தொல்காப்பியன் நல்கியதும், வள்ளுவன் வந்தொரு தெள்ளு தமிழ்மறை அள்ளி வழங்கியதும், காப்பியம் எனும் புது கோப்பையை நம் இளங்கோவன் வழங்கியதும், கம்பன் எனும் தமிழ் கொம்பன் பிறந்துயர் விந்தை புரிந்ததுவும், ஆர்ப்பரித்தெழுகிற பேரலை போல் எங்கள் பாரதி சீறியதும், அவன் வழி தாசனும் புகழ் கண்ணதாசனும் அழகுறப் பாடியதும், ஏற்புறச் செவிகளில் கேட்டனல் ஏந்திழை எம்மையும் பேணுகவே, என்றும் உளந்தனில் நின்று வளர்தமிழ் இங்கெமை ஆளுகவே. எப்படி இருக்குது புதுக்கோட்டை? எப்படி இருக்குது புதுக்கோட்டை? 10 நாட்களாய் தமிழ் வேட்டை. எப்படி இருக்குது புதுக்கோட்டை? 10 நாட்களாய் தமிழ் வேட்டை. அவிழுது அவிழுது பொன்மூட்டை, அள்ளுங்கள் கம்பன் திருப்பாட்டை. நீங்கள் அள்ளுங்கள் கம்பன் திருப்பாட்டை. நகர்மன்றத்தில் kambanvizha, நாடே வியக்கும் பெரிய விழா. நகராது அவையோர் அமரும் விழா இது. நகராது அவையோர். இந்த 10 நாட்கள் புதுகைக்கு பறந்து வருகிற கவி கம்பன் சித்தம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் சென்ற ஆண்டு வரை வந்தான். முத்தமிழ் வல்ல கவிவேந்தன் மறுபடி வந்தான் இந்த முறை. அந்த வித்தகன் முகத்தில் நடனமிடும் வண்ணச் சிரிப்பை காணவில்லை. முத்தமிழ் வல்ல மாகவிஞன் மறுபடி வந்தான் இந்த முறை. அந்த வித்தகன் முகத்தில் நடனமிடும் வண்ணச் சிரிப்பை காணவில்லை. இங்கும் அங்கும் தேடுகிறான், இதயத்துக்குள் வாடுகிறான். எங்கே சம்பத் என்றேதான் எங்கள் கம்பன் ஏங்குகிறான்.
அங்கும் இங்கும் நடப்பாரே, ஆயிரம் வேலை பார்ப்பாரே, சிங்கம் போல இருப்பாரே, செந்தமிழ் கம்பன் கலங்குகிறான். வெண்ணிற ஆடை ஒளி வீசும், வெள்ளைச் சிரிப்பு கதை பேசும், எண்ணி சொல்கிற சொல்லெல்லாம் இலக்கியங்களின் நயம் பேசும். சின்ன குழந்தை போல் சில நேரம், சினத்தின் உச்சியில் சில நேரம், சின்ன குழந்தை போல் சில நேரம், சினத்தின் உச்சியில் சில நேரம், கண்முன் வாழ்ந்த சம்பத்தும் கடவுளை தேடி போனாரே. அன்னார் நினைவுகள் அகம் வைத்தோம், அவருடன் பழகிய காலங்கள் பொன்னாய் ஒளிரும் நினைவினிலே, பொலிவார் அவரும் புகழினிலே. அவரின் பெயரால் அமைந்திருக்கும் அரங்கம் தன்னில் தலைப்பெடுத்து கவிதை பாட கவிஞரெல்லாம் கிளம்பி வந்து அமர்ந்துள்ளார். புதுகை கம்பன் கழகம் இது. பொன்விழா காணும் நேரத்தில் தமிழை சிவிகையில் அமர்த்தி வைத்து தோள்களில் சுமந்து வந்துள்ளார். ஜாமப்பொழுதே ஆனாலும் ஜாலம் காட்டும் கவியரங்கை ஆர்வத்தோடு கேட்கின்ற ஆசை நகரம் புதுக்கோட்டை. ஜாமப்பொழுதே ஆனாலும் ஜாலம் காட்டும் கவியரங்கை ஆர்வத்தோடு கேட்கின்ற ஆசை நகரம் புதுக்கோட்டை. பற்று இவருக்கு இருந்தாலும் உங்களுக்கு 10 நிமிடம் கொடுத்துள்ளார். பற்று இவருக்கு மிக உண்டு, ஆனால் 10 நிமிடம் கொடுத்துள்ளார். வெற்றி கவிஞர்கள் வரும்போது இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஞானப்பாலை பருகுவதில் நாட்டம் கொண்ட காரணத்தால், ஞானப்பாலை பருகுவதில் நாட்டம் கொண்ட காரணத்தால் ஞான சம்பந்தர் நீங்களெல்லாம் என நம்பிக்கை வைத்து பாடுகிறோம். நல்ல ஞான சம்பந்தர்கள் நீங்களெல்லாம் என நம்பிக்கை வைத்து பாடுகிறோம். சந்திரசேகர புலவரும் இல்லை, சம்பத் எனும் தமிழ் காவலர் இல்லை. சந்திரசேகர புலவரும் இல்லை, சம்பத் எனும் தமிழ் காவலர் இல்லை. இந்த அரங்கில் நின்று பார்க்கையில் இந்த ஏக்கம் இல்லாமல் இல்லை. வந்திருக்கும் உங்கள் கண்களில் வாழுகின்றார் அந்த இருவர் என செந்தமிழ் கவிஞர் ஆறுதல் கொண்டார். கதிரேசன் இங்கே கவியரங்கை தொடங்கி வைத்தார். கவிதை என்பது சங்கீதம், கவியரங்கம் சர்க்கஸ் கூடம் என்றார். நல்ல வேளையாய் கோமாளிகள் யாரையும் கூட்டி வரவில்லை. அதிலே நமக்கு ஆறுதல் உண்டு. அடுத்து வந்த ராஜசேகரோ அணுகுண்டு ஒன்றை வீசி போனார். பொன் வைரம் முத்து எல்லாம் ராஜசேகரங்கள் என்று சொன்னார். பணிவோடு கேட்கின்றேன், எங்களை பொக்கிஷத்தில் வைத்து பூட்டி விடாதீர்கள், பொழுது புலர்ந்தவுடன் ஊருக்கு போய்விடுவோம். எனவே எல்லா அம்சங்களும் இனிதே அமைந்தபடி நல்ல கவியரங்கம் நிகழப்போகிறது. கம்பனில் கடக்க முடியாத காலங்கள், காலமும் கணக்கும் நீத்த காரணன் என்றுதானே மூலமாம் இறையை பற்றி மொழிகிறான் கம்பநாடன். தூலமாம் வடிவம் கொண்டு அவன் தரைமிசை வந்ததாலே காலத்தின் கணக்குக்காக கடவுளும் கட்டுப்பட்டான். யார் யாருக்கு என்னென்ன காலம்? நாம் பெற்றோம் சுதந்திரத்தை இரவு நேரம், ராத்திரியில் அன்று மட்டும் ராகு காலம். பாரதத்தை ஆண்டு சென்ற தலைவருக்கோ பொழுதெல்லாம் யமகண்டம், மிகவும் பாவம். எனவே யார் யாருக்கு என்னென்ன காலம் என்பதை எண்ணி பார்க்கிற காலம் இது. போராட்டங்கள் நடக்கிற காலம், போர்கள் உலகெங்கும் நடைபெறும் காலம், யாருடன் யார் கை கோர்ப்பார் என்று கூட்டணி கணக்குகள் போடும் காலம். யாருடன் யார் கை கோர்ப்பார் என்று கூட்டணி கணக்குகள் போடும் காலம். சேராத இடத்தில் சேர்ந்ததனாலே பசித்த புலிகள் புல் தின்னும் காலம். வீதியில் திரியும் இளைஞர் கூட்டம் வீட்டில் யாரும் அறியா வண்ணம் போதையில் மூழ்கும் போதாத காலம். இது பெரியோர இளைஞர் மதியாத காலம். வீதியில் திரியும் இளைஞர் எல்லாம் வீட்டில் யாரும் அறியா வண்ணம் போதையில் மூழ்கும் போதாத காலம். பெரியோர இளைஞர் மதியாத காலம். காதலன் காதலி உறவுகள் எல்லாம் வாடகைக்கு கிடைக்கிற காலம். இது காதலன் காதலி உறவுகள் எல்லாம் வாடகைக்கு கிடைக்கிற காலம். சேர்ந்து வாழ்பவர் சுலப தவணையில் சிரித்துக்கொண்டே பிரிகிற காலம். தயங்கி செய்கிற தவறையெல்லாம் தெனாவட்டாக செய்யும் காலம். உயர்ந்த பதவியில் இருப்போரெல்லாம் ஊழல் செய்து சிறை புகும் காலம். அரும்பும் முன்னே சிறுமிகள் வாழ்வை அரக்க பிறவிகள் கெடுக்கிற காலம். அரும்பும் முன்னே சிறுமிகள் வாழ்வை அரக்க பிறவிகள் கெடுக்கிற காலம். அழகு நிலாக்களை வரதட்சணைக்காக பணம் தின்னி பாம்புகள் பிணம் தின்னும் காலம். அழகு நிலாக்களை வரதட்சணைக்காக பணம் தின்னும் பாம்புகள் பிணம் தின்னும் காலம். ஊடகங்களின் கை ஓங்கிடும் காலம். உண்மை போல் பொய்யை உரைத்திடும் காலம். வேடங்கள் திடீரென்று கலைகிற காலம். வேடிக்கை மனிதர்கள் வெளிவரும் காலம். காடுகள் அழிந்து காசாகும் காலம். இது காடுகள் அழிந்து காசாகும் காலம். கண்மண் தெரியாத சுயநலக்காலம். பாருங்கள், விரைவில் கண்முன் தொடங்கும் நல்ல பாடத்தை இறைவன் போதிக்கும் காலம். பாருங்கள், விரைவில் கண்முன் தொடங்கும் நல்ல பாடத்தை இறைவன் போதிக்கும் காலம். இந்த விதமாய் காலம் நகர்கையில் எங்கள் கவிஞர்கள் ஏடெடுக்கின்றார். சந்த ஆயுதம் கைவசம் உண்டு, சஞ்சலமின்றி போர் தொடுக்கின்றார்.
வந்தவரெல்லாம் கேட்டு ரசிக்க விதம் விதமாக பந்தி வைக்கிறார். இந்த காலம் மாறும் என்றுதான் ஏதோ சங்கை ஊதி வைக்கிறார். இந்த காலம் மாறும் என்றுதான் ஏதோ சங்கை ஊதி வைக்கிறார். ராமாயணத்தின் காலங்கள் பற்றி ரசனையாய் கவிஞர் பாடிட வந்தார். ஆமாம் என்று அவையோரெல்லாம் ஆரவாரித்தால் ஊக்கம் கொள்வார். எனவே தரமான கவிதை வரி தென்படும் போதெல்லாம் கர ஒலியால் இடையிடையே கரசேவை செய்யுங்கள். உங்கள் கரசேவைக்கு அவர்கள் காதுகள் காத்து கிடக்கும். முதலில் தசரதன் ஆட்சி சிறந்த தேர்காலம். அருமை தம்பி விவேக் பாரதி, விதம் விதமாக திறமைகள் காட்டும் விவேக் பாரதி சகலகலா வல்லவன். இலந்தை ராமசாமி என்ற எழிலார் கவிஞரின் இனிய மாணவன். பாடல் புனைவான், கட்டுரை தருவான், நாடகம் நடிப்பான், எல்லாம் முயல்வான். விவேக் பாரதி சகலகலா வல்லவன், நடிப்புத்திறன் உள்ளவன், சில நேரங்களில் நல்லவன். அவனுடைய அன்னைக்கு ஆனந்தம் அதிகம். அது விவேக் பாரதி சகலகலா வல்லவன், நடிப்புத்திறன் உள்ளவன், சில நேரங்களில் நல்லவன். வயதுக்கு ஏற்ற குறும்புகளோடும் வியந்து பார்க்கும் திறமைகளோடும் வளர்ந்து கொண்டிருக்கும் விவேக் பாரதி விஸ்வரூபம் எடுப்பான் ஒரு நாள். தசரதன் ஆட்சியின் தேரை ஓட்ட தசரதன் பற்றி கவி பாடும் நேரத்தில் ராமச்சந்திரன் வருவது பொருத்தம்தானே. தந்தையின் பெயரை பாடும்போது தனையன் வந்து முன்னே அமர்ந்தார். தசரதன் ஆட்சியின் தேரை ஓட்ட, திறந்தவர் நெஞ்சில் தமிழை நாட்ட, பாரத பரம்பரை என்று காட்ட வருக அரங்கிடை விவேக் பாரதி. வரவேற்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.